தமிழகத்தில் நடைபெற்ற பிளஸ் டூ பொதுத் தேர்வில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் தேர்வு எழுதாமல் ஆப்சென்ட் ஆன விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஆண்டுக்கான பிளஸ் டூ பொதுத் தேர்வு மார்ச் ஒன்றாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த தேர்வில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த ஏழு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து இருநூறு மாணவர்கள் எழுதுகின்றனர். இதில் மூன்று லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து இருநூத்தி ஒரு மாணவர்களும் நான்கு லட்சத்து பதிமூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு மாணவியர்களும் மூன்றாம் பாலினத்தவர் ஒருவரும் இவர்கள் தவிர தனி தேர்வர்கள் இருபத்தி ஓராயிரத்து எட்நூத்தி எழுபத்தி ஐந்து பேரும் தேர்வு எழுதுகின்றனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள மூன்றாயிரத்து முன்னூத்தி இரண்டு தேர்வு மையங்களில் இதற்கான தேர்வு நடைபெறுகிறது. நேற்று அரசியல் அறிவியல், கணினி அறிவியல், உயிரி வேதியியல், புள்ளியியல் உள்ளிட்ட பதினோரு பாடங்களுக்கு தேர்வு நடைபெற்றது. இதில் ஐந்தாயிரத்து நூத்தி நாற்பத்தி நான்கு மாணவ மாணவிகள் தேர்வு எழுதவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து விசாரணை நடத்த அதிகாரிகளுக்கு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தேர்வு தொடங்கிய முதல் நாளே பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணாக்கர்கள் தேர்வு எழுத வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.